அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தமிழ் கற்பது தமிழ் நன்னூலுடைய தொகுப்பு பார்த்து வருகின்றோம். அதாவது ஒவ்வொரு இயலிலும் என்னென்ன கருத்துக்கள் கூறப்படுகின்றன, அதன் வகைகள் இந்த பதிவில் அமைகின்றது. கடந்த பதிவில் நம்ம வந்து முதல்ல பாயிர இயல் பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் எழுத்ததிகாரம், இரண்டாவதாக அமைகின்ற எழுத்ததிகாரம் பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எழுத்ததிகாரம் நன்னூலில் அமைகின்ற இரண்டாவது பிரிவு எழுத்ததிகாரம். எழுத்துக்கள் பற்றி அது இலக்கணம் கூறும் முறைகள் பத்தாம் பனிரெண்டு. என்னென்ன? எழுத்துக்களின் எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல் நிலை, இறுதி நிலை, இடைநிலை, போலி, பதம், புணர்ச்சி. ஆக மொத்தம் பனிரெண்டு முறைகள்ல இந்த எழுத்து இலக்கணத்தை கூறுகின்றது நம் நூல். முக்கியமான வினாப்பா நினைவில் வைத்திருங்கள். ஏன்னா கேட்பாங்க வினா, எத்தனை வகைகளில் அது கூறுகின்றது என்று. சரி, இப்போ முதலாவதாக எழுத்துக்களின் எண், அதன் வகைகள் இரண்டு. அதாவது முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து அப்படின்னு சொன்னா முப்பது எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ஆக மொத்தம் முப்பது எழுத்துக்கள். அடுத்து சார்பு எழுத்துக்கள் பத்து. உயிர்மெய், ஆயுதம், அதை வந்து முற்றாயுதம் என்பதும் அதன் இணையம். சரிங்களா? உயிரளபடை, சொற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயிர குறுக்கம். அதாவது அதனை தனிநிலை என்று கூறுவார்கள் ஆயுதத்தை. அதனால் இங்கே கொடுக்கப்பட்டது. சரிங்களா? இப்ப நன்னூலார் என்ன செய்கின்றார்? சார்பெழுத்தின் விரி என்று ஒன்று அமைக்கின்றார்ப்பா. இந்த முன்னால பார்த்தீங்கன்னா இலக்கண நூலார் கூறவில்லை, ஆனால் நன்னூலார் அமைக்கின்றார். அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்று அறுபத்தி ஒன்பது. அதாவது உயிர்மை இருநூற்று பதினாறு, முற்றாயுதம் எட்டு, உயிரளபடை இருபத்தொன்று. இந்த அளபடைன்னு சொல்லி சொன்னோம்னாக்கா உயிர் எழுத்துக்கள் அளவெடுத்தல், நெடில் எழுத்துக்கள் வந்து அளவெடுக்கின்றன. அவு தவிர மீதி எல்லாம் மொத்த நெடில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஏழு எழுத்துக்கள். இப்போ அவு கிடையாது. எனவே ஆறு பெருக்கல் மூன்று பதினெட்டு. அதே போன்று அவு வந்து மொழிக்கு முதல்ல வரும். எனவே அது ஒன்று. அப்ப இந்த இடத்துல மூன்று என்ன? மொழி முதலில் அளவெடுக்கும், மொழி இடையில் அளவெடுத்தல், மொழி இறுதியில் அளவெடுத்தல். அதான் மூன்று. சரிங்களா? இப்போ உயிரளபடை பார்த்தாயிற்று. அடுத்ததாக இன்னிசை அளபடை. அதில் பார்த்தோம்னா அதே மாதிரி சொல்லிசை அளபடை. ஆக இது ஒன்று இது ஒன்று, ஆக மொத்தம் இரண்டு. அப்ப பதினெட்டு ஒன்று பத்தொன்பது ஆறு ரெண்டு இருபத்தி ஒன்று. அதுதான் இங்கே கொடுக்கப்பட்டது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக ஒற்றளபடை பார்த்தோம்னால் நாற்பத்தி இரண்டு.
சரிங்களா? அளவெடுக்கின்ற மெய் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா பதினோரு எழுத்துக்கள். அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னாக்கும் ஞகன நமன அப்படிங்கிற அந்த அதாவது வல்லினம் கிடையாது, மெல்லினங்கள் ஆறு அளவெடுக்கும். அதே சமயத்துல இடையின நான்கு அளவெடுக்கும். என்னென்ன அப்படின்னாக்கும் இந்த இரு இருக்கு இல்லைங்களா, இந்த இரு இள்ளும் தவிர மீதி எல்லாம் அளவெடுக்கும் இடையினத்துல. ஆக இந்த இரண்டு தவிர மீதி நான்கு, அடுத்து ஆயுதம் ஒன்று, ஆக மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் அளவெடுக்கும். ஆயுதம் வந்து மெய் எழுத்தினுடைய கணக்கு. சரிங்களா? அடுத்து இந்த பதினோரு எழுத்துக்கள் எப்படியெல்லாம் அளவெடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சொல்லின் இடையில குறியிலை எடுத்து பதினோரு இடங்களில், சொல்லின் இறுதியில் குறியிலை எடுத்து பதினோரு இடங்களில். அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லின் இடையில் குறில் இணையை அடுத்து பதினோரு இடங்களில், சொல்லின் இறுதியில் குறில் இணையை அடுத்து பதினோரு இடங்களில், ஆக மொத்தம் நாற்பத்தி நான்கு இடங்களில் அளவெடுக்கும். சரிங்களா? இதுல பார்த்தீங்கன்னா ஆயுதம் வந்து சொல்லின் இறுதியில் அளவெடுக்காது. அப்ப சொல்லின் இறுதியில் அப்படின்னாக்கும் சொல்லின் இறுதியில் குறியில எடுத்து அளவெடுக்காது, சொல்லின் இறுதியில் குறில் இணையை அடுத்து அளவெடுக்காது. ஆக மொத்தம் இரண்டு. அப்போ இந்த நாற்பத்தி நான்குல இந்த இரண்டை கழித்தோமானால் நாற்பத்தி இரண்டு. சரிங்களா? அடுத்ததாக எழுத்துக்கள் என்னென்னு சொல்றாரு. குற்றியல் லிகரம் முப்பத்தி ஏழு, குற்றியல் லுகரம் முப்பத்தி ஆறு, ஐயாறு குறுக்கம் மூன்று. எப்படி? சொல்லுக்கு முதலில், சொல்லுக்கு இடையில், சொல்லின் இறுதியில், எனவே மூன்று. அவுகார குறுக்கம் மொழிக்கு முதல்ல மட்டும்தான், எனவே ஒன்று. மகர குறுக்கம் மூன்று இடங்கள், ஆயிர குறுக்கம் இரண்டு இடங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக பெயர் பற்றி கூறுகின்றார். அதன் வகைகள் நான்கு. இடுகுறி, காரணம், பொது, சிறப்பு. அம்மா எப்படி அம்மா? இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். ஆக மொத்தம் நான்கு. அடுத்து குறில் எழுத்துக்கள் ஐந்து, நெடில் எழுத்துக்கள் ஏழு. சரிங்களா? அடுத்து சுட்டு எழுத்துக்களின் பெயர் வைக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா நான்கு. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அதே மாதிரி அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, ஆக மொத்தம் நான்கு. அடுத்து வினா எழுத்துக்கள் ஐந்துங்கிறார். மொழி முதலில் அமைகின்ற எழுத்துக்கள் இரண்டு, ஏ ஆ. மொழி இறுதியில் ஆ ஓ. முதல் இறுதியில் இடம் இருக்கிற ஒரே ஒரு எழுத்து ஏ மட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் மூன்றுமே ஆறு ஆறாகும். சரிங்களா? அடுத்து இன எழுத்துக்கள். இந்த இன எழுத்துக்களை நான்கு பிரிவாக அமைக்கின்றார். ஒன்று தானம் மற்றும் முயற்சி. தானம்னா இடம் தான், எந்த இடத்துல பிறக்குது, எவ்வாறு முயற்சி செய்யப்படுகின்றது, அதன் அடிப்படையில் உயிர் எழுத்துக்கள். அடுத்து முயற்சி அளவால் அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். ஏன் அந்த நெஞ்சின் வழியாகவோ மூக்கின் வழியாகவோ மார்பின் வழியாகவோ வருவதனால் அதன் முயற்சியாகும். அடுத்து பொருளால் சொன்னோம்னா அ ஆ இ ஈ இந்த மாதிரியான எழுத்துக்கள். வடிவம்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அ ஆ அந்த எழுத்துக்கள் பாருங்க, ஒரே மாதிரி வடிவம் வருது இல்லையா? இந்த மூன்று இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் நல்லா நினைவு வச்சுக்கோ. இது ஆகியனன்னு கொடுத்துருக்காங்க.
சரிங்களா? அடுத்து உயிர் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு எழுத்துக்கள் இனமாக அம்மா அப்படின்னா நாம அ ஆ, அப்ப இவை இரண்டும் ஓரினம். அடுத்து இ ஈ இவை இரண்டும் ஓரினம். உ ஊ இவை இரண்டும் ஓரினம். ஏ ஏ இவை இரண்டும் ஓரினம். ஓ ஓ இவை இரண்டும் ஓரினம். அவுக்கும் ஐக்கும் கிடையாது. அப்ப இனம் இல்லாத எழுத்துக்கள் இந்த இரண்டு எழுத்துக்கள். அப்ப அதுக்கு எழுத்து உண்டா? ஐக்கு வந்து ஈயும் அவுக்கு வந்து ஊவும் இனமாக அமைகின்றன. சரிங்களா? ஆக மொத்தம் இதெல்லாம் உயிர் எழுத்துக்கள். அடுத்து மெய் எழுத்துக்கள் சொன்னோம்னாக்கா வல்லினத்துக்கு மெல்லினம் இனமாக அமையும். இடையினம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ வழல எல்லாமே ஓரினமாக கருதப்பெறும். இவைதான் இன எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்ததாக ஆறாவது மாத்திரை கூறுகின்றார். உயிரிழப்படைக்கு மூன்று, நெடில் இரண்டு, குறிலெழுத்து ஐ ஔகார குறுக்கம் ஒற்றள ஒற்றளபடைனா ஒன்றுக்கு அரை மாத்திரை, அளபடுத்த ஒரு மாத்திரை, எனவே ஒரு மாத்திரை. மெய்யெழுத்து குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஆயுதம் ஆகியவற்றிற்கு அரை மாத்திரை. மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகியவற்றிற்கு கால் மாத்திரை. சரிங்களா? அடுத்ததாக மொழி முதல் எழுத்துக்கள் இருபத்தி இரண்டு. என்னென்ன? உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு வரும், மெய் எழுத்துக்கள் பத்து வரும். ஆக மொத்தம் இருபத்தி இரண்டு. அடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள் இருபத்தி நான்கு. எப்படி உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மொழிக்கு இறுதியில் வரும், மெய் எழுத்துக்கள் பதினொன்று. அதாவது ஆஹ் நம்ம மெல்லினத்துல இருக்க நகல நம்ம இருக்கு ந தவிர இருக்கின்ற அந்த ஆறுல ஒன்று போயிடும். ஆக மொத்தம் இடையினம் எழுத்துக்கள் ஆறு மொழிக்கு இறுதியில் இடம்பெறும். அதே போன்று இடையின எழுத்துக்கள் பார்த்தோம்னா இரு இந்த இள்ளு அதோட எழுத்துக்கள் நான்கு, ஆக மொத்தம் பதினோரு எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்து குற்றிய லுகரம் சொல்லி சொன்னோம்னா ஒரே ஒரு எழுத்து. ஆக மொத்தம் இருபத்து நான்கு எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்ததாக மொழி இடைநிலை எழுத்துக்கள். மொழிக்கு இடையில் அமைவதனால் அவற்றை மெய்மயக்கம் என்று கூறுவார் நன்னூலார். அதன் வகைகள் இரண்டு: வேற்றுநிலை மெய்மயக்கம், உடல்நிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா பதினான்கு மெய்யெழுத்துக்கள், அத தப தவிர மீதி இருக்கின்ற பதினான்கு மெய்யெழுத்துக்களும் வேற்றுநிலை மெய்மயக்கம். அதாவது தனக்கு அடுத்து வேறு எழுத்துக்களை மெய்யெழுத்துக்களை கொண்டு வராதுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னா தனக்கு பக்கத்துல தானே வருது. அந்த மாதிரி இரு எழுத்தும் தனக்கு பக்கத்துல தானே வராது. அப்ப இந்த இரண்டு போச்சுன்னா பதினெட்டுல ரெண்டு போச்சுன்னா மீதி இருக்கின்ற பதினாறு எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்ததாக போலியினுடைய வகைகள் மூன்றுங்கிறார். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. சாரியன்னு சொல்லி சொன்னா அதனை இரண்டாக கூறுகின்றார். எழுத்துச்சாரியை, மொழி சாரியை.
சரிங்க. ஆக இந்த பதிவில் நாம் பார்த்தோம்னால் எழுத்ததிகாரத்தில் இடம்பெறுகின்ற கருத்துக்கள், அதனை வகைகள், பிரிவுகள் என்ற அடிப்படையில் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நன்னூலர் வந்து பன்னிரண்டு முறைகளும் கூறுகிறார் என்று பார்த்தோம். இதுல அந்த எழுத்துக்களின் எண்ணிலிருந்து இந்த போலி வரைக்கும் நம்ம பார்த்தோம் பாரு. இந்த பதம் புணர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பதம் என்பதை அடுத்த எழுத்ததிகாரத்தினுடைய முதல் அதிகாரம் நம்ம பார்த்தோம், eluthiyal சொல்லி. இப்ப அடுத்து வருகின்ற இயல் வந்து பதவியல், அதில் இதனை பற்றி கூறுகின்றார். அடுத்து மூன்று இயல்கள் அமைக்கின்றார், அதில் இந்த புணர்ச்சியை பற்றி கூறுகின்றார். ஆக மொத்தம் எழுத்ததிகாரத்தில் இடம்பெறுகின்ற இந்த கருத்துக்களை இந்த அமைப்பில் நாம் பார்த்தோம். இது ஒவ்வொன்றுக்குமான தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப அவற்றை இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரியா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.